அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றும் பல விஷயங்கள் பேச இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய விஷயம்தான் கூடுதலாக இருக்கும். என்னென்னு சொன்னால், திரும்ப திரும்ப ஒருவர் மீது குத்துகின்ற பொழுது அல்லது ஒருவருடைய முதுகில பின்புறமாக குத்துகின்ற பொழுது நிச்சயமாக நாங்களும் பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கும் வந்து அது கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம்னு சொன்னால், அண்மையில் 170 பேருக்காக குரல் கொடுக்க போன டாக்டர் அர்ச்சுனா அந்த 170 பேரினுடைய வாழ்க்கை, அதாவது அவர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அந்தரத்தில் இருக்கின்ற அவர்களுடைய வாழ்க்கை தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த வாழ்க்கையை சரி செஞ்சிடுவோம் அப்படின்னு சொல்லி போய் திரு சத்தியமூர்த்தி அவர்களிடம் பிரச்சனைகளை வினாவ போகின்ற பொழுது அங்கே வாசல்ல காவலாளிக்கும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இடையில ஏற்பட்ட பிரச்சனை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வீடியோ எடுத்தார் அந்த காவலாளி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா இந்த சார் அப்படின்ற பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. ஆனால் அது முடிஞ்சதுக்கு அப்புறமாக இப்போ இன்றைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவலாளியோடு டாக்டர் அர்ச்சுனா வந்து தகாத வார்த்தைகளில் பேசினார் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட வீடியோவை நான் இதில் வந்து உங்களோட நான் மீண்டும் இணைச்சிற முழு வீடியோ இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகநூலில் பகிரப்பட்ட வீடியோ தான். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இதில் முழுமையாக இணைக்கிறேன். அந்த வீடியோவில் பாருங்கள், எங்காவது ஒரு இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா தகாத வார்த்தைகள் பேசி இருக்கிறாரா அல்லது அவருடைய அந்த காவலாளியினுடைய மனம் நோகின்ற வகையில் வந்து பேசியிருக்கிறாரா அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
வீடியோ எடுங்க. அதை என்ன டீல் பண்ணாலும் பிரச்சனை வருமா? கேட்டே விடுறியே. வேற யாரும் வச்சுக்கணுமா? வீடியோ எடுத்து என்ன மற்ற மாதிரி மொக்கம் வச்சு நீ கொண்டா போனா நீ போனை தந்துட்டு வீடியோ டிலீட் பண்ணிட்டா தப்பிடுவாய்.
நான் செக்யூரிட்டி
செக்யூரிட்டி இந்த வீடியோ எடுக்கல என்ன சரியா? நான் தெரியுமா நான் உண்டு?
நான் உங்களை நான் உங்களை எடுக்கல, நான் எடுத்தல.
நான் தெரியுமா நான் உண்டு? நான் ராஸ்கல், சரியா? இதை கொண்டு வேற
கேட்கல, கேட்கல, அது சரிதான், இது
நிப்பாட்டு. இல்ல, நீ போகலாம் அவ்வளோ. நீ இதுல பொறு பொறு ஃபோன் பண்ணு. இந்த வீடியோ எடுக்கிற வந்து ஆக்களை வெறிட்டு வந்து ஷர்ட் எல்லாம் வேற இடம் வச்சுக்கொள்ளும்.
நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள்
මෙතන පොඩි සිද්ධියක් වෙලා තියෙනවා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මේ ජැෆ්නා හොස්පිටල් එකේ ජයිකා බිල්ඩින් එකේ ඉස්සරහා මාව වීඩියෝ කරලා එක්කෙනෙක් තර්ජන කරනවා. මට මේ 119 ඉක්මනට ගහන්න මේ ජැෆ්නා පොලිසිය කියලා මේ එක්කෙනෙක් ස්පොට් එක යවන්න මෙතන. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් ආ ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා. ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා. අර්චුනා. ඔව් ඔව්.
ස්පොට් එක යවන්න යන්න බෑ ඉක්මනට. මම ඩොක්ටර් රාමනායක කියලා මෙම්බර් ඔෆ් පාර්ලිමේන්ට්. මේ ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා, ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා මට කම්ප්ලේන් එකක් ආවා මේ වැඩ කරන ළමයිට තර්ජන කරනවා ඒගොල්ලෝ. ඕකේ ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා. හරිද? එතකොට මම මේක බලන්න ආවා. එතකොට සිකියුරිටි ගාඩ් කෙනෙක් මාව වීඩියෝ කරලා තර්ජන කරනවා. ඉක්මනට පොලිසිය යවන්න කියන්න මෙතන. ඔව් ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ ජයිකා බිල්ඩින් එකේ ඉස්සරහා, ජයිකා බිල්ඩින් එකේ කිව්වොත් තේරෙනවා කට්ටියට. ඔව්. இங்க அடிக்கிற கூட்டுவலால தான் ஜனம் இருக்கிற ஒரு சனம் வர பயப்படும் ஹாஸ்பிட்டல் கொண்டு நான் மாத்திரம் ஆயிடாது. கொஞ்சம் விடு, நீ எடு வீடியோ. நீயா அந்த வீடியோ கார்டு டிலீட் பண்ணி போயிட்டேன்னா உனக்கு சேஃப். சரியா? இங்க வா. வெளியே வா, ஹாடி தரப்ப. இது சைட்.
ஓகே உறவுகளே, இதுதான் இந்த வீடியோ. இதில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல டாக்டர் அர்ச்சுனா வந்து தகாத வார்த்தைகள், அதாவது தூசணம்னு சொல்லுவாங்க, எங்கேயாவது பேசி இருக்கிறாரா, அல்லது அந்த காவலாளியை வந்து மனநோகிற வகையில் பேசியிருக்கிறாரா? யாராவது பார்த்தவர்கள், இந்த வீடியோ பார்க்கிறவர்கள், தெளிவாக பார்த்தவர்கள் அல்லது இந்த சொல்ல முடிந்தவர்கள் சொல்லுங்க. ஆனால் ஊடகங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட காவலாளி மீது தகாத வார்த்தைகள் பேசினார், அவதூறாக பேசினார் அப்படின்ற சொல்ல விஷயங்கள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கிறது. அண்மையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளராக இருக்கின்ற திரு சத்தியமூர்த்தி அவர்கள் இதே விஷயத்தை நான் சொல்லியிருந்தார். தகாத வார்த்தைகள் பேசினார் டாக்டர் அர்ச்சுனான்னு சொல்லி. டாக்டர் அர்ச்சுனா அதுக்கு ஆதாரமாக தான் என்ன பேசினேன் அப்படின்றத முழு வீடியோவாக வெளியிட்டிருந்தார். இப்பொழுது டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்ட காவலாளியோடு என்ன பேசினார் அப்படின்ற விஷயங்கள் அங்கே வீடியோவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வைத்தியசாலையில டாக்டர் அர்ச்சுனா அந்த வாசல்ல பிரச்சனை போடுவதற்கு அருகாமையில தாதியர்களா பயில்கின்ற தாதியர்கள் அருகில நிற்கிறார்கள். அவர்களிடம் கூப்பிட்டு விசாரிக்கலாம், இதுல யார் பக்கம் பிரச்சனை இருக்கிறது, யார் பக்கம் தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனா ஊடகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா தவறான வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தினார், தூசணம், அதாவது வந்து தகாத வார்த்தைகள் பேசினார். அவர் டாக்டர் அர்ச்சுனா பிரச்சனையை தூண்டினார். டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே இருக்கின்ற காவலாளிக்கு இடையூறு விளைவித்தார், வேலை நேரத்தில் இடையூறு விளைவித்தார். இப்படியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கௌரவ மதிப்புக்குரிய டாக்டர் அர்ச்சுனா மீது ஒவ்வொரு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், வலையொலி நண்பர்கள் எல்லாருமே தங்களுடைய வாய்க்கு வந்த வகையில கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட வீடியோவை வந்து பார்த்துட்டு இதுல வந்து தூசணம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு தெரியாதவர்கள் நிச்சயமாக தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது ஒரு வீடியோவில் வந்து பார்க்கின்ற பொழுது அங்கே வந்து சிறுவர்கள் பார்த்தாலோ அல்லது பெண்களோ பார்த்தாலோ அவர்களுடைய மனம் கூணுகின்ற மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது தகாத வார்த்தைகளாக சொல்லப்படும். இதுதான் அதற்கான விளக்கம். அல்லது வந்து அந்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து ஒரு மனிதரை துன்புறுத்துகின்ற வகையில், அது மனதை பாதிக்கின்ற வகையில் அவர் ஒருவருடைய வார்த்தை பிரயோகம் வெளிவரும் பட்சத்தில் அது வந்து தகாத வார்த்தைகளாக கொள்ளப்படும். இங்கே டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய வளமையான பேச்சு பாணியில, தம்பி டே நீ போகாத நில், போலீசார் வரட்டு, நீ வந்து அந்த வீடியோவை அழிச்சிட்டு போ, அழிக்க ஏன் எதுக்காக எடுத்த, நீ எதுக்காக வந்து என்ன வீடியோ எடுத்தாய், இதை பற்றி தான் பேச. இதுல வந்து எங்கேயாவது ஒரு தகாத வார்த்தைகள் இடப்பட்டிருக்கிறதா பேசப்பட்டிருக்கிறதா என்பதை குறிப்பிட்ட ஊடகங்கள் இருக்கின்ற சகோதரர்கள் சகோதரிகள் நீங்க அதை பார்த்துட்டு நீங்க அதை பகிரணும். என்னன்னு சொன்னா, ஒருவரை வந்து அவதூறு பரப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா ஒன்றுமே செய்ய இயலாது, அவதூறு பரப்பித்தான் ஆகணும். ஊடகங்கள் ஒருவரை ஏற்ற முடியும், ஒருவரை இறக்கவும் முடியும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவரை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவமானப்படுத்துகின்ற பொழுதும் அவர் வந்து வளர்ந்து கொண்டே தான் இருப்பார். அவர் வந்து கீழே போக மாட்டார். என்ன காரணம்னு சொன்னா அவருடைய பாணி வேற பாணி. நீங்க யார் தூற்றுவோர் தூற்றுங்கள், போற்றுவோர் போற்றுங்கள், என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறார். நான் மக்களுக்காக பணி செய்ய வந்தவன். நான் இந்த ஊடகங்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இவர்கள் என்ன சொல்கிறார்கள் அப்படின்றது எல்லாமே நாம் வந்து கவனத்தை எடுக்க மாட்டேன். ஆனா என்னுடைய பணியை நான் சரியாக செய்வேன். மக்களுக்காக நான் ஏற்றுக்கொண்ட பணியை நான் சரியாக செய்வேன். அதனால நீங்க யார் எது சொன்னாலும் எனக்கு வந்து கவலை இல்லைன்னு சொல்லி அவர் போய் கொண்டிருக்கிறார். ஆனால் எங்களை போலவர்கள், அவருக்கு ஆதரவு குரல் கொடுப்பவர்கள் அல்லது ஆதரவாக பேசுபவர்கள் நிச்சயமாக நாங்கள் வந்து மனசுக்குள்ள வந்து அதனை ஒவ்வொரு ஊடகங்களும் எவ்வளவுக்கு எவ்வளவு தங்களுடைய ஊடக திறமை அல்லது ஊடகத்தினுடைய நடுநிலைமையில் இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. ஊடகம் என்பது இருபாலருக்கும் நடுவாக இருந்து பேச வேண்டும், இங்காலே ஒன்றும் அங்காலே ஒன்றும் பேசக்கூடாது. ஆனால் இன்றைய ஊடகவியலாளர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னா தங்களுடைய டிஆர்பி ரேட்டுக்காக, தங்களுடைய அதாவது வந்து அளவுக்கு அதிகமான பார்வையாளர்கள் பார்க்கணும், அதனால வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து இந்த டிஆர்பி ரேட்டுக்காக எல்லாருமே வந்து தங்களுடைய வாய்க்கு வந்த வகையில தலையங்கங்களை போட்டு உள்ளே சென்று என்ன இருக்கிறது, என்ன விஷயம் நடந்தது அப்படி என்பதை வந்து தீர விசாரிக்காமல், தீர அது சம்பந்தமாக ஆராயாமல் தங்களுக்குரிய கருத்துக்களை தாங்களே வந்து வெளியிடுவதனால நிச்சயமாக இங்கே பாதிக்கப்படுவது பொதுமக்களாகிய நாங்கள். ஏன்னு சொன்னால் சரியான விஷயம் தெரியாது, ஊடகங்களை நம்பி இருக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு பெரிய ஊடகமா இருக்கலாம், ஒவ்வொரு சின்ன ஊடகமா இருக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வலையொலி எங்களுடைய சகோதரர் சகோதரிகளுக்கு எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பார்வையாளர்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாருமே வந்து இந்த குறிப்பிட்ட ஊடகம் சொல்வது அல்லது குறிப்பிட்ட அந்த வலையொலி சகோதரர் சொல்வது சரியாக இருக்கும் என நம்பி இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் தவறான கருத்தை அங்கே புகுத்துகிறோம் அப்படின்றதுல வந்து தெளிவாக இருக்க வேண்டும். சொன்னால் ஊடகமாகிய நாங்கள் நடுநிலைமைக்கு அப்பால வந்து செயற்படக்கூடாது. ஆனால் ஒருவர் வந்து தமிழ் மக்களுக்கு நல்ல செய்யணும் அப்படின்னு துடிக்கின்ற பொழுது அவருக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையும், அதுக்கு வந்து நாங்கள் கடப்பாடும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து இந்த ஒரு சில ஊடகவியலாளர்கள் எல்லாமே வந்து எங்களுடைய இலங்கையை சார்ந்த ஊடகவியலாளர்கள் டாக்டர் அர்ச்சுனாவால நன்மை பெறப் போகிறது அவர்கள் தான், அங்கே இருக்கின்ற மக்கள் தான். அவர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கொடுக்காமல் அவருக்கு வந்து அவதூறாக பெறப்போவது அல்லது வந்து அவரை வந்து நையாண்டி பண்ணுவது அல்லது ஏளனம் செய்வது பற்றிய பகிர்வுகளை கூட சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பெரிய ஊடகத்தினர் கண்டுகொள்வதில்லை, சிறிய ஊடகத்தினர் ஆதரவு ஒவ்வொருத்தர் கொடுக்கிறார்கள், ஒருத்தர் வந்து விலகி போகிறார்கள். ஓரளவு நடுத்தரமாக இருக்கின்ற வலையொலி நண்பர்கள் வந்து தங்களை வந்து இன்னும் பெரியவர்களாக்கிக் கொள்வதற்காக டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில இதை வந்து நாங்கள் எங்கே சொன்னாலுமே வந்து நீங்கள் செய்கின்ற, நீங்கள் விடுகின்ற வார்த்தைகள், நீங்கள் விடுகின்ற ஒவ்வொரு சொற்பிரயோகங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளிகள். நாளை நல்லது நடக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த நல்லதை நீங்கள் அனுபவிப்பீர்களாக இருந்தால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லதை நீங்கள் அனுபவிப்பார்களாக இருந்தால், அந்த சுவைப்பவர்களாக இருந்தீர்கள் சொன்னால் நிச்சயமாக நீங்கள் தலைகுனிய வேண்டி வரும். அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இதை விட டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த வீடியோவில் அல்லது நேற்றைக்கோ அல்லது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தியை சந்தித்த பொழுதோ அல்லது வந்து யாழ் போதனா வைத்தியசாலை சென்ற பொழுதோ எந்த விதமான தகாத வார்த்தைகளும் பேசவில்லை அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. நான் இந்த வீடியோவை வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அவரை வந்து நீண்ட காலமாக பின்தொடர்கிறேன். சரி, அவருக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எனக்கும் அவருக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை, நான் இப்படி ஒரு ஆதரவாக வீடியோ போடுகிறேன்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா தெரியுமோ தெரியாது, ஆனால் நான் வந்து என்னுடைய பாணியில நான் வந்து சரியா இப்ப போறேன் அப்படின்ற நம்பிக்கையோடு அவருக்கு ஆதரவு கரம் கொடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், அண்மையில ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது, என்னுடைய உண்மைத்தன்மை இன்னும் வெளிவரவில்லை. திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து வெகு விரைவில் யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேறு இடத்துக்கு பணி மாற்றம் செய்யப்படுவார் அப்படின்ற ஒரு தகவல்கள் கசிந்திருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை இதுவரை இன்னும் வெளியாகவில்லை. உண்மைத்தன்மை வெளியாகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அதனையும் வந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவேன் அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது, அதையும் வந்து இறுதியாக பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோவுக்கு வந்து நான் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை என்ற வளர்ச்சியை, அதாவது வந்து அபிவிருத்தியை வந்து கட்டியெழுப்புவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய அரசாங்கத்தோடு ஐக்கிய அரபு அமீரகம் வந்து ஒத்துழைப்பு வழங்குவதாக சொல்லியிருக்கிறது. இதுவான கூட்டம் வந்து இன்று மாலை வந்து 2 மணியில வந்து 2 மணிக்கு வந்து மாலை 2 மணிக்கு வந்து திரு எங்களுடைய ஜனாதிபதி அனுரவோடு இடம்பெற்றிருக்கிறது. அதுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட இலங்கையர்கள் வந்து 1,50,000 பேர் அங்கே வந்து வேலை செய்வதாகவும் ஐக்கிய அரபு ராச்சியத்தில். இதை வந்து இன்னும் கூட்ட வேண்டும். அப்படி அதோட அது மட்டுமல்லாமல் இலங்கையினுடைய 6வது ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சந்தையாக ஐக்கிய அரபு அமீரகமே காணப்படுவதாகவும், அதை வந்து இன்னும் அந்த அளவுக்கு அதிகமாக கூட்டி இலங்கையினுடைய வளர்ச்சியை வந்து நாங்கள் இன்னும் அளவுக்கு அதிகமாக கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, இலங்கையில வந்து அனுர அரசாங்கம் வந்து தற்பொழுது வந்து இந்த பொருளாதாரத்துல வந்து அதனை சரி செய்வதற்கு ஆட்டம் காணுவதாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் சொன்னா, அண்மையில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்த திரு ரணில் அவர்கள் கொள்முதல் செய்த அந்த அரிசி அல்லது வந்து நெல் வகைகளை கூட சரியான ஒரு விலையில மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருப்பதாகவும், அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகவும், இதனால ஜனாதிபதி வந்து திணறுவதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை என்று சொன்னால், உடனடியாக மழை பெய்திருக்கிறது. அந்த மழைக்குள்ள வந்து பொருளாதாரத்தை கொண்டு போவது அப்படின்னு சொல்வது கஷ்டமா இருக்குது. தேங்காயினுடைய விலை கூடி இருக்கிறது. அரசாங்கம் வந்து இப்ப ஒரு மாசம் 2 மாசம் ஆகுது. இதுக்குள்ள வந்து உடனடியாக பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். என்ன சொன்னா, விழுந்திருக்கிற பொருளாதாரத்தை மேலே தூக்க வேண்டும். மேலே தூக்குவது அப்படின்ற பொழுது அங்கே மத்திய வங்கியில பணம் இருக்கணும், போதிய அளவு பணம் இருப்பிருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து நகர முடியும். எல்லாவற்றுக்குமே வந்து வரி செலுத்த வேண்டி வரும், இறக்குமதிக்கு வரி செலுத்த வேண்டி வரும், ஏற்றுமதிக்கு வரி செலுத்த வேண்டி வரும், நாட்டுக்குள்ள வந்து வருவாய்களை கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் உற்பத்திகளை வளர்க்க வேண்டும். எல்லாத்துக்குமே வந்து அங்கே மத்திய வங்கியினுடைய வந்து பணம் இருக்க வேண்டும், திரைசேரியில பணம் இருக்க வேண்டும். இருந்தால்தான் நாட்டினுடைய அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போகணும். அதுக்காக திரு அனுர அரசாங்கம் வந்து முடிஞ்ச வரை எங்கே வரி கட்டல, யாரை வந்து என்னென்ன வகையில வந்து ஊழல் செய்கிறார்கள், அதுகளுக்குள்ளால பணங்களை பெற்று துறைசேரியினுடைய பணத்தை கூட்டுவதற்கு முடிஞ்ச வரை முயற்சி பண்ணுகிறார்கள். இவற்றுக்கெல்லாம் வந்து ஒரு சில மாதங்கள் செல்லும், காத்திருக்க வேண்டும். என்று சொன்னால் உடனே வந்து சாத்தியக்கூறாகுமா அப்படின்ற விஷயம் இல்லை. ஒரு சில மாதங்கள் நாங்கள் காத்திருந்தால் தான் உண்மையினுடைய உண்மைத்தன்மை தெரியும். அதனால காத்திருப்போம். நிச்சயமாக இதற்கான ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.